என்ன இது, எப்போதும் உட்கார்ந்துருக்கிற ரெட்டை குடுமிய காணும், நம்ம வீட்டுக்காரர் உட்கார்ந்துருக்காரு. ஏங்கோய் ஏங்கோய் ராசையா, ஏங்கோய்
என்ன?
உங்க அக்கால காணும், எங்க போனாவோ? எதுவும் உடம்பு உடம்பு செல்லாம ஆஸ்பத்திரியில போய் சேர்ந்துட்டாவளா?
பிள்ளைங்கள பக்கம் ஹாஸ்டல் போயிருக்கா.
அந்த அப்பாவி பிள்ளைகள காஸ்டல்ல போட்டதுக்கு உங்க அக்காவையாவது காஸ்டல்ல போட்டிருக்கலாம். என்னைய போட்டு என்ன பாடுபடுத்துதாவோ?
என்ன ஓவரா பேசிட்டு இருக்க?
இன்னைக்கு ஒரு நாள் குடிமிக்காரி இல்ல, இன்னைக்கு ஒரு நாள் சந்தோஷமா இருக்கணும். எங்க பத்திரம் சொத்துக்கிட்டு நகை எதுவும் இருக்கணும் எல்லாம் தேடி பார்த்து ஏதாவது தேத்தி விடணும். அதுக்கு முன்னாடி இந்த ஆந்த கண்ணங்கிட்ட அன்பா நடிக்கணும். எங்க ராசையா, இன்னைக்குதான் உங்க அக்கா இல்லல்ல, நான் உங்களை பத்திரமா பாத்துக்கிட்டேன். என் கண்ணுக்குள்ள இருக்கிற கருவெளி மாதிரி பாத்துக்கிட்டேன்.
உன் கண்ணை முதல்ல நீ பார்த்துக்கோ, என் கண்ணை எனக்கு பார்க்க தெரியும்.
கல்யாணம் கட்டினீரு, இப்ப எரிஞ்சு எரிஞ்சு விழுதீர, எனக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா?
உனக்கு இப்போ என்னமா வேணும்? எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயா விட.
எனக்கு நீங்க ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும். எந்த சூழ்நிலையில நீங்க இந்த வவ்வால் பூச்சிக்கிட்ட போயிடக்கூடாது.
வவால் பூச்சியா? அது யாரு?
உங்க பழைய காதலி ஒரு பரட்டை மண்டை தலைகீழ தொங்கிட்டு திரிவாள, வவ்வால் பூச்சி கணக்கா இருப்பா, அவளதான் சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் இது கூயத்திரியா, கூயத்திரி.
அவ பேரு காயத்ரி. அவ எவ்வளவு அழகா இருப்பா தெரியுமா? இப்பதான் அவ இப்படி ஆயிட்டா.
அவ எவ்வளவு அழகு எப்பிட்டு அழகுன்னு எனக்கு தேவையில்லை. எனக்கு சத்தியம் போடுங்க, எக்காரணத்தை கொண்டு அவட்ட போயிட மாட்டேன்னு சத்தியம் போடுங்க, எனக்கு துரோகம் பண்ண மாட்டேன்னு சத்தியம் போடுங்க.
ஒருத்திய கல்யாணம் கட்டிட்டு இன்னொருத்தி பின்னாடி போற அளவுக்கு கேவலமான ஜென்மம் நான் கிடையாது.
போடுங்க ஐயா சத்தியத்தை.
சத்தியம்.
பீச்சாங்கையில அடிக்காதீங்க, வலது கையில அடிங்க.
என்ன இது பீச்சாங்கை சாத்தாங்கைன்னு? சத்தியம். நீ கொஞ்சம் போறியா?
இப்பதான் என் மனசு குளிர்ந்து கிடக்கு. சத்தியம் சத்தியம் இது சத்தியமே, ஆந்தை கண்ணன் போக மாட்டான், வௌவால் பூச்சி கிட்ட போக மாட்டான். சரி, நம்ம போய் ஏதாட்டும் டாக்குமெண்ட் கிடைக்கான்னு பார்ப்போம்.
காயு, I miss you.
ஏல மணி, என்னல சத்தம்? பிள்ளை மண்டையை நாசம் பண்ணி வச்சிருக்கான். அரவிந்த் சாமி ஒரு காசுக்கு ஆக மாட்டான், அவனுக்கு முடியலன்னு எல்லாரும் மண்டையும் நாசம் பண்ணிட்டு இருக்கான். ஏல மூஞ்சில இடத்துல வச்சு அடிக்காத வாயில கொண்டு.
என்ன மணி, என்னல செய்த? ஏ கீதா, பிள்ளை மண்டையில என்னட்டி பண்ணி வச்சிருக்க?
ஆமா, இந்த வீட்டில் என்ன நடந்தாலும் அதுக்கு நான் தான் காரணம். உங்க மாவன் இந்த அரவிந்த் சாமி கூட போய் மண்டையில கலர் அடிச்சிட்டு வந்திருக்கான். அவனை சத்தம் போட்டு வைங்க.
தம்பி வரும்போது மண்டையை கழுவிட்டு வா. இந்த முடியல தூக்கி தூர போடு. படிப்பை தவிர எல்லாம் செய்யும். எட்டு இன்னைக்கு மதியம் சாப்பாட்டுக்கு வரமாட்டேன் சரியா? நாங்கள் பெயிண்ட் அடித்த வீட்டில் பால் காய்ப்பு பக்கத்து வீட்டில் தான். அதுவும் நான் பெயிண்ட் அடித்த வீடு தான். அங்கே சாப்பிட போயிடுவேன்.
எங்க போய் என்னையும் கூட்டு போங்களா பால் காய்ப்புக்கு?
எட்டி ஒன்று எப்படி கூப்பிட்டு போக முடியும்? நாங்கள் பெயிண்டர்ஸ் ஒரு நாலு பேர் போய் சாப்பிட போகிறோம்.
சரி சரி, போங்க போங்க. இவரு அங்க தங்க போறாரு, நம்ம எங்க போய் தங்க? ரொம்ப நாள் ஆச்சு, இந்த வடிவு மம்மி போய் பார்த்துட்டு வருவோம். மம்மி மம்மி வடிவு மம்மி, நான் வந்து புட்டேன் இருக்கேன்.
அத்தை நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
என்னட்டி காலையிலே மண்டையில பெரிய பொட்டு, கையில பெரிய பேகு?
அத்தை இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். பேக் எதுக்குன்னா உள்ள ஃப்ளாஸ்க்கு கொஞ்சம் பிஸ்கெட்டு அது இதுன்னு வச்சிருக்கேன். வரதுக்கு ஈவினிங் ஆயிருதுல, டயர்டாயிருது, அதான் காஃபி கொண்டு போறேன்.
பெரிய கலெக்டர் உத்தியோகம் பார்க்கா, என்ன பெருமை இவளுக்கு. ட்ரெஸ்ஸும் பேகும். பேகு நல்லா அழகா இருக்க, எவ்வளவு?
அத்தை இது பிராண்டடான பேகு, பியவே பியாது, ஆறாயிரம் ரூபாய்.
ஐயோ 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 ஐயோ, என் பையன் துட்டெல்லாம் இப்படி போகுது. ஆறாயிரம் ரூபாய்க்கு பேக் வாங்கணுமா? ஒரு அறநூறுவாக்கு பேக் வாங்க முடியாதோ? பியாதாம பியாது கூட கத்திரியை வச்சு வெட்டி பார்ப்போம்.
வெட்டுனா எப்படித்த பியாம இருக்கும்?
இவளை எனக்கு ஏதாவது அசிங்கப்படுத்தி ஆகணும். ஏமா மருமவளே, இந்த பேக்கை வச்சுட்டு போய் கொஞ்சம் கேஸ் இது ஆன் ஆயிருக்கான்னு கொஞ்சம் பார்த்துட்டு மோட்டரை போட்டுட்டு மேலே டேங்கில் போய் தண்ணி நிறைஞ்சிட்டான்னு கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருமா.
ஐயோ அத்தை காலேஜுக்கு நேரம் ஆயிட்டு.
ப்ளீஸ் மாமா, அது போய் பார்த்துட்டு வாமா.
ஆ சரித்த. இந்த கிழவி ஏன் தான் இப்படி பாடா படுத்துறாளோ?
இப்போ என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
என்ன பண்ண போற?
டொன் டொன்
என் வடிவு, இது என்னது? இது எல்லாம் என்னுடைய சட்டிகள்.
அம்பிட்டு ஓட்ட சட்டி இதை இவ கேன் பேக்குள்ள போட போறேன். இவ காலேஜில் போய் கேவலப்படுவா.
ஏன் என் சட்டியை கொண்டுட்டு எனக்கு வேணும்.
யோ, இதை போட்டா என்ன போடலன்னா என்ன எமெண்டல்? மது, இன்னைக்கு காலேஜுக்கு போ, உன் பேக்ல எல்லாம் ஓட்ட சட்டி தான் மட்டும் இருக்கும்.
வடிவு, இதெல்லாம் தப்பான செயல்.
பேசாம எரியும். எல்லாத்தையும் உள்ள நல்லா அமைக்கி திணிச்சு வச்சிடணும். ஆமா, வச்சுட்டேன் வச்சுட்டேன், நல்லா வச்சுட்டேன்.
அத்தை கேஸ் எல்லாம் ஆஃப் ஆகி தான் இருக்கு, தண்ணியும் மேலே டேங்க்ல ஃபுல்லா இருக்கு.
சரிம்மா சரிம்மா, காலேஜுக்கு போ.
இனிமேல் காலேஜ் போகும்போது பின்வாசல் வழியா போயிடணும். இந்த கிளடி தொல்லை தாங்க முடியல.
எங்கோய் காலேஜில் அவ கிளாஸ்ல பாடம் எடுக்கும்போது கரைச்சி எதுவும் தேடி இந்த சட்டி எடுப்பா. எல்லா பிள்ளைகளும் சிரிக்க போகுது.
உனக்கு என்னதான் புத்தியோ? சீ, உன்னைய இப்படி தாண்டி பண்ணணும்.
நான் தான் வேலைக்கு போகலையே.
உன்னைய ஓட்ட சட்டியை போட்டு தெருவில் விட்டா உனக்கு எப்படி கேவலமாக இருக்கும்.
மெண்டல், நான் என்ன இவ்வளோ சட்டி போட்டு அனுப்பி விட்டேன், பேகுல தானே வச்சு விட்டேன். ஓவரா பேசாதீரு.
தன் வினை தன்னை சுடும்.
ஒரு மோரையில சூடு வச்சிருவேன்.
மம்மி மம்மி வடிவு மம்மி, உன்னை கண்டாலே ஆனந்தமே.
வாட்டி சிலுப்பட்ட, இப்பதான் கண்ணு தெரியுதோ?
என்ன மம்மி கோவமா இருக்கியா? செல்ல மம்மி, தங்க மம்மி, கோவமா இருக்கியா?
நான் யார்கிட்ட உன் மேல கோவப்படாதுக்கு? உனக்கு திடீர்னு தோணுச்சு நான் பார்க்க வருவேன், இல்லை நான் போவேன். ஆ?
சரியான ஆளு. என்ன மம்மி இப்படி பேசிட்டேன்? உங்களை நான் மட்டும் பாசம் வச்சிருக்கேன் தெரியுமா? நான் உன்னை நினைக்காத நாளே கிடையாது. இப்போ ஒரு பத்து நாளாக எதுக்கு வரலன்னா கொஞ்சம் வேலை கிடந்தது, இந்த ஊறுகாய் போட வைக்க அங்கே எங்கே அலைஞ்சிட்டமத்துக்கு, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. ஏம்மா நீ ரொம்ப நடிக்காதம்மா. நான் எதுக்கு மம்மி நடிக்க போகிறேன்? நானே ஒரு பாவப்பட்ட அனாதை, எனக்கு தாயா தகப்பனா யாருமே இல்லை. உன்னை மம்மி மம்மின்னு கூப்பிட்டுட்டு என்னுடைய சந்தோஷம் தெரியுமா? ஆ, அம்மா இல்லாத குறையும் அம்மலமாக தீர்த்துக்கிறேன். அம்மா அம்மான்னு உன்னை கூப்பிடும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு.
மம்மி தானே கூப்பிடுது, அப்புறம் எங்க அம்மா?
தாத்தா மம்மி அம்மா ரெண்டுமே ஒன்று தான். எதுக்கு இன்னைக்கு காலையிலே வந்து படம் போடுத? பணமும் போடலை, பாயாசமும் போடலை. அடுத்த வாரம் எனக்கு பிறந்த நாள் வருது. இது எனக்கு ஒரு அம்மா இருந்திருந்தா எனக்கு ஒரு சேலை ஏதாவது எடுத்து கொடுத்துருக்கோம். நான் யாரும் தாயில்லாத பிள்ளை தானே. என் புருஷன் பையன் அடிக்கிற காசு எங்கள் சாப்பாடுக்கே சரியா இருக்கு. எனக்கு யார் இருக்கா? சரி, அதை சும்மாவோட பார்த்துட்டு போலான்னு வந்தேன் மம்மி. போயிட்டு வரேன். இரி ஒரு நிமிஷம் இரி. என்னாச்சு மம்மி, காப்பி எடுக்க போறியா?
போகிறத வேகத்தை பார்த்தா உனக்கு இன்னைக்கு நல்ல சாப்பாடு கொடுப்பான்னு நினைக்கேன்.
காலையில் உங்கள் வீட்டில் என்னைக்கு ஆக்கியிருக்கியோ? ஒன்றும் இருக்காது, ஒரு டம்ளர் காப்பி வரும், அவ்வளோதான். பாக்கெட்ல எதுவும் காசு இருக்கா தாத்தா?
அவ மம்மியா நம்மளை ஒரு டியாடின்னு கூப்பிட்டா கூட பிரபல தாத்தாவான். பத்து பைசா இல்லை போட்டி.
பொம்மரை பார்த்தாலே டேடின்னு உங்க அப்பான்னு கூப்பிட உனக்கு தோணவே மாட்டேங்குது, தாத்தா தான் கூப்பிட தோணுது.
ஆமாம், துவானும் துவானும்.
என்னது கிளவி கையில் புடவை? இந்தா இந்த சேலைய உன் பிறந்த நாளுக்கு கேட்டுக்கோ. ஆனா அதான் அதாங்கிற வார்த்தையை என்கிட்ட சொல்லாத. அந்த வார்த்தையை கேட்டாலே ஒரு மாதிரி சங்கடமா இருக்குட்டி. புடவை மம்மி, புது சேலையா நீ ஏற்கனவே யூஸ் பண்ண சேலையா? புதுசுட்டி, போன வாரம் தான் வாங்கி பேர் உள்ள வச்சேன். இந்தா உனக்கு நல்லா இருக்கும், நீ நல்லா கலரா இருக்கல்ல. நேசமாமா வடிவு mummy, thank you so much. உம்மா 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 உம்மா, thank you thank you thank you. எதுக்கு இப்போ மூஞ்சி அழுக்கு பண்ணிட்டு இருக்க? சரி நான் போயிட்டாரேன் மம்மி. ஆ சரி. அழகான புடவை, சூப்பரான புடவை, என் கலருக்கு செமையா இருக்கும்.
படிவு அவ வந்துட்டு சும்மா தாண்டி பழவுதா. உண்மையிலேயே அம்மானே கூப்பிட்ட மாதிரிலாம் எனக்கு தெரியல. வந்தா ஏதாட்டு துட்டு கேப்பா, இல்லை ஏதாட்டு வாங்க வருவா. நீ ஏமாறுத ஆளே கிடையாத.
தெரியும், அவ சும்மா தான் பழவதான் தெரியும். ஆனால் மம்மி மம்மின்னு கூப்பிடும்போது எனக்கு இதை ஒரு சந்தோஷம். எனக்கு வேற பொட்ட பிள்ளை கிடையாது பத்தியில, அதனால அவ கூப்பிடும்போது எனக்கு பாவமாக இருக்கும். தாயில்லாத பிள்ளை. அதான் புது சேலையை எடுத்து கொடுத்தேன். அந்த சேலை எவ்வளோ தெரியுமா? ஏழாயிரம் ரூபா.
மருமவா ஆறாயிரம் ரூபாய்க்கு can back வாங்கினதுக்கு கோவப்படுத. நீ ஏழாயிரம் ரூபாய் சேலையை தூக்கி இவளுக்கு கொடுக்க.
அதெல்லாம் நீர் பேசக்கூடாது, நீர் ஏன் பேசிரு? நான் போகிறேன் குளிக்கிறதுக்கு.
பாவம் மருமவா இன்னைக்கு காலேஜில் என்னெல்லாம் கேவலப்பட போகிறாளோ. ஓட்டை சட்டியை வச்சுட்டு சட்டியை கொண்டு வருவாளா இல்லை தூர போட்டுருவாளான்னு வேற தெரியல. எனக்கு இருக்கிறது இந்த ரெண்டு சட்டி தான்.
Good morning ma'am.
Good morning Lincy ma'am.
காலை வணக்கம்.
காலை வணக்கம் யாழினி மேம்.
பேக்லாம் ரொம்ப அழகா இருக்கு. பேக்கில் என்ன வச்சிருக்கியோ?
இல்லை மேம், புது பேக் என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாரு. அதான் ஃப்ளாஸ்க்கு டீ பிஸ்கெட்டுன்னு கொண்டு வந்தேன். கிளாஸ் எடுத்து முடிச்சு ரொம்ப டயர்டாயிருது. கடையில் டீ வாங்கி குடிச்சா வாயில் வைக்க முடியல, வெண்ணி போல இருக்கு.
புடுங்க பேக் பாப்போம்.
ஆ இந்தாங்க.
பிராண்டடான பேக் மாதிரி இருக்கு.
ஆமாம் மேம், சிக்ஸ் தௌசண்ட் வந்தது.
எனக்கு அடுத்தவே பேக்கில் என்ன இருக்குன்னு பார்க்க ரொம்ப பிடிக்கும். இருங்க வாரேன்.
இது என்ன பொருள் காட்சியா? எல்லாரும் எட்டி பாக்கிங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
பாப்போம் பாப்போம், நல்ல அழகான பேக்கா இருக்கு.
ஐயோ, அவர் வாங்கி கொடுத்த சாக்லேட்லாம் உள்ள இருக்கே, பார்த்துருவாங்களோ?
எம்மாடி, இது என்னது ஓட்ட ஜட்டி? இந்த ஜட்டி எப்படிதான் போட முடியும்னே தெரியல. லின்சி மேடம் இது பாருங்களேன்.
ஓ my God, இது என்னது இது? இது சட்டியா? இது சட்டின்னு சட்டி கூட நம்பாது.
ஐயோ மேம், இதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியலையே, நான் எதுவுமே வைக்கல.
மது மேம் ஏன் நடிக்கீங்க? உங்க மாப்பிள்ளை ஞாபகமா ஒரு சட்டியை தூக்கிட்டு வந்துட்டீங்களா? இது என்ன சட்டி? சை.
ஐயோ மேம், நிஜமாவே இது எனக்கு தெரியவே தெரியாது.
எம்மாடி, அடுத்தது பாருங்களேன், ஓட்ட சட்டி கலெக்ஷனா இருக்கு உள்ள. ஈ கடவுளே
மது மேம், நீங்கள் எதுக்கு ஒரு டாக்டரை போய் பாருங்க. எதுக்கு இப்படி அடுத்தவங்க ஓட்ட சட்டியெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கீங்க?
லின்சி மேம், சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியாது.
கடவுளே கடவுளே, தோண்ட தோண்ட பேக்ல இருந்து ஓட்ட சட்டியா வருது. எதுக்கு மது மேம் எதுக்கு இப்படி சட்டி சேர்த்து வச்சிருக்கீங்க? டஸ்டர் துடைக்கிறதுக்கு டஸ்டரா யூஸ் பண்றீங்களா?
இல்லை, இவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். இவங்க ஏதோ கொஞ்சம் மென்டலி ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஓட்ட சட்டி சேர்த்து வச்சுருக்காங்க.
ஐயோ மேம், ப்ராமிஸாக இதெல்லாம் நான் எடுக்கவே இல்லை. இதெல்லாம் எனக்கு எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. இந்த மாதிரி ஜட்டியை நான் என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை.
மது, இதில் அழுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு நல்ல டாக்டரை போய் பாருங்கள். ஜட்டியெல்லாம் தூக்கி எங்கேயாவது தூர போட்டுருங்க. ரொம்ப கன்றாவியாக இருக்குது. யார்ட்டும் பார்த்தாங்கன்னு நினைப்பாங்க. நாங்கள் பார்த்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தா என்ன ஆகும்?
லின்சி மேம், நான் ஒன்றுமே எடுத்துட்டு வரல.
மேம், நீங்கள் என்ன கண்காட்சி மாதிரி தூக்கி வச்சுட்டு இருக்கீங்க? தூக்கி ஜன்னல் வழியாக வெளியே வீசுங்க. அருவருப்பாக இருக்குது.
மது மேம் தூர போடவா இல்ல வேணுமா?
ப்ளீஸ் என் மனசை கஷ்டப்படுத்தாதீங்க, தூர போட்டுருங்க.
இல்லன்னு உங்களை பார்த்தா ரொம்ப வருஷமா சேர்த்து வச்ச மாதிரி இருந்ததா தான் கேட்டேன். ஜன்னல் வழியா போட்டுறவா?
போட்டுருங்க.
இல்ல நீங்க எதுக்கு சேர்த்து வச்சிருக்கீங்களோ தெரியல, நீங்க வச்சுக்கோங்க, நான் போறேன். வாங்க மேம், நம்ம ஓடிடுவோம்.
நான் இதெல்லாம் வைக்கவே இல்லை. யார் இப்படி பண்ணாங்கன்னே தெரியலையே.
பாபு பாபு, நீ இப்படி வாயை பழந்துட்டு தூங்குதாரு. ஆஃபீஸுக்கு போக வேண்டாமா? வெள்ளிக்கிழமை அதுமா லீவ் போட்டால் வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் வீட்டில் ஆடலான்னு பார்க்காரோ? ஒரு ஆம்பளை ஆளுக்கு ஏழு மணிக்கு மேலே தூக்கம் வரலாமா? ஒரு பொம்பளையில ஒரு பத்து மணி வரை தூங்கினா கூட பரவாயில்ல. குடும்ப இஸ்திரி வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு களைச்சி களைச்சி கிடப்பாவோ. ஆம்பளையாளுக்கு என்ன வேலை இருக்குது? ஆஃபீஸு போகிறது, திங்கிறது, தூங்குறது தானே. என்ன தூக்கம்? ஆ, என்ன உறக்கம் இவருக்கு? காலையில் எழுந்ததும் புருஷனை எழுப்புவேன் அன்புடன் நான், அன்புடன் நான். மனுஷா, பாபு மனுஷா எந்திரியும்பா. மனுஷா மனுஷா பாபு மனுஷா எந்திரியும்.
தூக்கத்தில் பெட்டாக்ஸ்லையா மிதிக்க உன்னை இன்னைக்கு என்ன பண்ணுதான் பாரு. தலைவலி ஓடி வந்த என்னைய தலைவலி மசாஜ் பண்ணுதுன்னு மண்டையில் புட்டு அட்டிடின்னு அடிச்சலட்டி இருட்டி.
பாபு மனுஷன் மாதிரி புருஷன் கிடைக்கலாம் கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா? நல்ல ஒரு ஃப்ரெண்டா, ஒரு அப்பாவா, எல்லாமாவும் இருப்பார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மனுஷனை. யோ எந்திரியா, நீ நேரமாவதில்ல, வேலைக்கு போக வேண்டாமா? பாபு மனுஷா மேலைக்கு எதுவும் சுடலையே, நல்லா தானே குளிந்து கிடக்காரு. எந்திரியும், வேலைக்கு போக வேண்டாமா? எந்திரிங்க, அத்தைப்படி ஆசிட் கிடக்காவோ.
நாய் கணக்கா உருமுதாரு பாப மனுஷா. ஏ பியாதியில போற மனுஷன் என்ன இப்படி தூக்கி நெட்டுக்கு நிறுத்தி வச்சிருக்காரு? இப்ப பாப மனுஷன் கீழே இறக்கி விடும், பயமா இருக்கு, செவுரு முட்டிரும்.
போன வார சித்த மாடசாமி நான் வந்திருக்கேன்.
யாத்தாடி பியாய் பிடிச்சிட்டு போலியே, ஏன் ஆத்தா எப்படி தூக்கிட்டாரு? ஏ இறக்கி விடும், இறக்கி விடும்.
சண்டா மண்டா சுடுகாட்டுக்கு வா, சண்டா மண்டா சுடுகாட்டுக்கு வா.
ஏ ஆத்தே காப்பாத்த ஆள் இல்லையே, பறக்க விடுதானே, பியாதி எடுப்பான். ஏ அத்தை பாட்டியோய்.
இன்னைக்கு நீ தான் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு.
பிரேக்ஃபாஸ்டா? என்கிட்ட இருக்கிறதே பத்து கிலோ கறி தான், மிச்சம் பூரா எலும்பு. எலும்பு தின்னு நீ செத்து போயிருவ பேய, என்னைய விட்டுரு.
ஜீம் பூம்பா.
ஏன் பியாதி எடுப்பாரு, தூக்கி வீசிட்டார. எம்மாடி இவர் ஆபீஸுக்கு போனா என்ன, வீட்டில் கிடந்தா என்ன, ஆளை விட்டா சரிதான்.
அன்னைக்கு என்னை எப்படி அடிச்சிட்டி, உனக்கு நல்ல வியானம் முட்டி பயந்துட்டு கடை.
தூக்கி தூக்கிலாம் வீசுதாருமா சூறாவளி மாதிரி.
எம்மாடி வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் லீவ் போட்டு நல்லா தூங்க போகிறேன். ஆமாம், எரிச்சலாக இருக்குது, வேலைக்கு போனாலே கடுப்பாக இருக்குது. இன்னைக்கு லீவை போட்டுருவோம், நாளைக்கு சனிக்கிழமை ஆஃப் டே தான். ஆமாம், அப்படியே வீட்டில் கிடப்போம்.
என்ன மருமோளை தவழ்ந்துட்டு வர?
ஆ ஒன்றும் இல்லை, உன் உடம்பு குறைக்க எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆமாம் அத்தை பாட்டி எங்கே?
செல்லம்மாவும் பாப்பாவும் கடைக்கு போயிருக்காவோ, ஜாமா வாங்க.
நல்ல வேளை பாபு நம்மளை தூக்கி தூக்கி அடிச்சது அந்த அத்தை பாட்டி பார்க்கல. பார்த்துருந்தேன்னா சிரி சிரின்னு சிரித்து கை கொட்டி சிரித்து சந்தோஷப்பட்டிருக்கும். எம்மாடி.
என்னாச்சு, ஆளு ஒரு மாதிரி அசந்தாப்புல இருக்க?
ஆ எக்ஸசைஸ் பண்ணால் அசந்தாப்புல தான் இருப்பாவோ, உடம்புலாம் வலிக்கும்ல, வேற ஒன்றும் இல்லை. ஆமாம்
பாபு ஆபீஸ் போலையா? உனக்கு எழுப்பு, எவ்வளவு நேரம் தூங்கிட்டு கிடக்கான்.
ஆமாம், எழுப்பி நான் வாங்கினா அடி பத்தாது, திருப்பி போய் அடி வாங்க சொல்லுதாரோ. எம்மாடி நான் போக மாட்டேன், அவர் அலுப்பில் தூங்குதாரு. ஆ பாவம் தூங்கட்டும், விட்டுருங்க விட்டுருங்க.
ஒரு நாளும் ம- புருஷனை லீவ் போட விட மாட்டா, இன்னைக்கு என்ன இப்படி சொல்லுதா? எங்கேயும் வெளியே எங்கேயும் போவாவோ போலுக்கு. சரிம்மா, நான் அப்படியே வாக்கிங் போயிட்டு வரேன் பனிமலர் வீடு வரைக்கும்.
ஆ அவர் காரியத்தில் கரெக்டாக இருப்பார். என்ன அடி என்ன வீசு.